இந்த பதிவில் சித்தர்கள் சொன்னவை என்ற தலைப்பில் பொதுவாக பல பேருக்கு தெரியாத சில நிகழ்ச்சிகளை பற்றி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்ற தொகுப்பினை பார்க்க போகிறோம். இது பற்றி ஒரு நூலும் நான் எழுதியிருக்கிறேன். இதிலிருந்து சொல்லப் போகின்ற கருத்துக்களைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்க போகிறீர்கள். பாகவதத்தில் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் மகாவிஷ்ணு அவர்கள் தச அவதாரம் எடுத்ததாக ஒரு கதை, ஒரு நிகழ்ச்சி, ஒரு கதை வருகிறது. அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு தேவையில்லை. இது பற்றி சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள், தசாவதாரம் பற்றி சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ற ஒரு செய்தி போகர் 7000 வருகிறது. முதல்ல மச்ச அவதாரம், மீனாக திருமால் ஏன் பிறப்பு எடுத்தார் என்பதற்கு சொல்லப்படுகின்ற கதையாவது, ஒரு அரக்கன் அவன் வேதங்களை, ஒவ்வொரு வேதங்களை இழுத்து கொண்டு கடலுக்குள் ஒளித்து வைத்தான் என்பதாகவும், அந்த வேதங்களை மீட்பதற்காக நாராயணன் மீனாக வடிவெடுத்து சென்று அவற்றை மீட்டு வந்தான் என்று ஒரு மச்ச அவதாரம் பற்றிய கதை வருகிறது. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பது போகர் ஏழாயிரத்தில் சொல்லப்படுகின்ற நிகழ்ச்சி. அந்த வடிவிலே ஒரு சித்தர் இருந்தார். மச்சம் போன்ற மானிட முகமும் மச்சம் போன்ற உடம்பும் உடைய ஒரு ரிஷி ஒருவர் மலை சார்ந்த ஆற்றங்கரையில் உலாவி வந்தார் என்ற ஒரு செய்தி போகர் 7000 வருகிறது. கூறான கோடி வகை அதிசயங்கள் கொற்றவனே காலாங்கி மலையிலப்பா, நீரான மலை முனியாம் தவசியப்பா நெடுங்காலம் தானிருந்தார் கொடிய சித்து, வானான மச்சம் என்ற தேகம் அப்பா, வடிவம் மீன் போன்ற வடிவம், வளமான திருமுகந்தான் மனித ரூபம், சேரான சுனையோரம் மலையோரத்தில் செம்மலுடன் தவசிருப்பார் ரிஷியார் தாமே, தானான அவர் பெருமை பத்த உண்டு, அவர் எப்பொழுது இருந்தார் அப்படின்னு ஒரு காலம் சொல்றார்.
தானான அவர் பெருமை மெத்த உண்டு தகமையுள்ள சித்தாதிகள் கண்டதில்லை. கோனான என் தேவர் காலாங்கிநாதர் கொற்றவனார் எந்தனுக்கு சொன்ன செய்தி தேனான மகிமைகளும் கோடா கோடி திரேதா யுகத்திலப்பா கண்டதுண்டு. அந்த மச்சமுனியை திரேதா யுகத்தில் பார்த்ததாக காலாங்கிநாதர் எனக்கு சொன்னார் என்று போகர் சொல்கிறார். இது 7வது காண்டத்தில் 869வது பாடலாக வருகிறது. பாகவதத்தில் நாராயணன் மச்ச மீன் போன்ற வடிவெடுத்தார் என்ற செய்தி பரவலாக பேசப்படுவது செய்தி. ஆனால் போகர் 7000 சொல்லுவதோ காலாங்கிநாதர் தன்னுடைய மாணாக்கனாகிய போகருக்கு சொன்ன செய்தியாக வருவது இந்த மச்ச ரூபத்தில் மச்ச வடிவம், மச்ச வடிவம், முகம் மட்டும் மனித ரூபம். இப்படி ஒரு முனிவர் வாழ்ந்தார், திரேதாயுகத்தில் வாழ்ந்தார். திரேதாயுகம்ங்கிறது முதல் யுகம், அடுத்தது திரேதாயுகம், அடுத்தது துவாபர யுகம். ஆக அந்த திரேதாயுகம்ங்கிறது இரண்டாவது யுகம், கிரேதாயுகம் என்பது முதல் யுகம். அதாவது அந்த யுகத்திலே வாழ்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அவர்கள் உயரம் 9 அடி அப்படின்னு சொல்லி அந்த இலக்கியத்திலே சொல்லுவார்கள். 9 அடி உயரம் இருந்தால் 6 லட்சம் ஆண்டுகள் ஆழ்ந்தான் அந்த கிரேதா யுகத்து மனிதன். அடுத்தது திரேதாயுகம், திரேதாயுகம். இந்த யுகத்திலே வாழ்ந்தவர்கள் 10,000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லுவார்கள். இவர்கள் 8 அடி உயரம் இருந்தார்கள் என்று சொல்லுவார்கள். அந்த திரேதாயுகம். இதுல கிரேதா யுகத்தில் வாழ்ந்தவர் 100 விழுக்காடு எந்தவித தவறுகளும் செய்யாதவர்கள். திரேதா யுகத்தில் வாழ்ந்தவர்கள் கால் பங்கு அநியாயம் செய்பவர்கள், முக்கால் பங்கு யோகியர்கள் அப்படின்னு ஒரு குறிப்பு வருது. ஆகவே மச்சமுனி என்பவர் ஒரு முனிவர் வாழ்ந்தார் என்பது என்னுடைய கருத்துப்படி. அவர் உடம்பெல்லாம் சிதல்களாக, மீன் போன்ற வடிவம் இல்லை, சிதல் சிதல்களாக, அது ஒரு வகையான தோல் வியாதி, மச்சம் போன்றே இருக்கும், மீன் போன்றே சிதல் சிதலா இருக்கும், முகம் மனித ரூபம். இந்த வடிவிலே அந்த சித்தர் இருந்தார் என்று கொள்வதிலே பிழை இல்லை. அடுத்தது பார்ப்போம்.